இருந்தாலும் அது மனசு கேட்க மாட்டேங்குது சிலர் கூடி நடத்திய முருகர் மாநாட்டால் உண்மையில் முருகரே கோபத்தில் இருக்கிறார் திமுக வளர்ந்ததே தேநீர் கடையில தான் திமுக எல்லா டீக்கடையிலும் அரசியல் பேசாது என்று எழுதுற அளவிற்கு தேனீர் கடையில் அரசியல் பேசப்பட்ட ஒரு காலகட்டம் அறிஞர் அண்ணா பெரியார் கலைஞருக்கு பிறகுதான் தமிழ் மொழி என்றால் அது தன்மானத்தோடு தொடர்புடைய ஒரு மொழி அப்படிங்கிற ஒரு பதாக என்பது எழுப்பப்பட்டது சென்னை சிக்ஸ் பெரியார் மணியம் என்பது புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் ஒரு அற்புதமான எங்கள் நெஞ்சுக்கு நெருக்கத்திற்குரிய நண்பர்களை ஒரே இடத்தில் சந்திப்பதும் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லோரது நெஞ்சத்தில் இருப்பவர்களை பற்றியும் இங்கே பேசுவது அப்படிங்கிறது சில அபூர்வமான மேடைகள்ல தான் கிடைக்கும் அப்படிப்பட்ட ஒரு சபை அப்படிப்பட்ட ஒரு மேடை இந்த நிகழ்ச்சி எங்கள் அருமிற்குரிய திரைத்துறையில் பல்லாயிரம் சாதனைகளை தன்னுடைய திரைப்படங்களின் மூலமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிற எங்களுடைய திரையுலகத்தின் பீஷ்மராக நாங்கள் நின்று கருதுகிற என்றுமே இளமையோடும் வலிமையோடும் இருக்கிற புரட்சி தமிழர் எங்கள் அன்புக்குரிய சகோதரர் நடிகர் சத்யராஜ் அவர்களுக்கு என்னுடைய பெருமை மிகுந்த வணக்கம் நான் திரைப்பட பாடல் எழுத வரும்போது அவர் கதாநாயகனாக நடித்த பல படங்களுக்கு நான் பாட்டு எழுதியிருக்கிறேன் நம்முடைய சுந்தர் உடைய டைரக்ஷன்ல பல படங்கள் பல படங்களுக்கு அவர் பாட்டு எழுதியிருக்கேன் அப்போதான் அவரை சந்தித்து பேசக்கூடிய ஒரு அனுபவம் எனக்கு பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு அதன் தொடர்ச்சியாக பல சந்திப்புகள் பல இனிமையான நிகழ்வுகள் அவரோட இருக்குது இருப்பினும் அவரை பார்த்து நான் வியக்கிற ஒன்று என்னென்னா இப்போ சமீபத்தில் நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் பணியாற்றினோம் அது வந்து சாருகேசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இசைக்காவியம் உண்மையிலேயே ஒரு இசை காவியமாக அந்த படத்தை டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் டைரக்ஷன் பண்ணியிருந்தார் அந்த படம் அடுத்த மாதம் வெளியாகிறது அந்த படத்தில் முழு வசனங்களும் பாடல்களும் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிது அதை நான் எழுதியிருந்தேன் அதில் வந்து அந்த கதாபாத்திரத்தை சொல்ல முடியாது ஆனால் அதில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து அதில் நடிச்சிருப்பாரு அப்போ வசனம் எழுதுறதுக்கு முன்னாலே எனக்கு டேரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா சார் சொன்னார் இந்த இந்த ரோலை வந்து சத்யராஜ் சார் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொன்ன உடனே நான் முதல்ல வேற ஒரு வருஷன் எழுதியிருந்தேன் வசனங்கள் டைலாக்ஸ் எழுதியிருந்தேன் சத்யராஜ் சார் இந்த ரோல் பண்றாருன்னது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது அவர் பெரியார் படம் நடித்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை ஆனால் இந்த கதாபாத்திரம் அதுக்கு நேரடியான ஆப்போசிட்டான ஒரு கதாபா அது பெரிய விஷயம் சார் விட ஏன்னா பெரியார் உங்களுக்குள்ளேயே இருப்பவர் அதை நீங்கள் நடிச்சிங்க ஆனால் அதுக்கப்புறம் இந்த படத்தில் படம் வரும்போது உங்களுக்கு தெரியும் அப்போ சார் நடிக்கிறார் அப்படின்னு உடனே மொத்தமாக அவருடைய பாடி லாங்குவேஜ் அவருடைய ஸ்டைல் என்னன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து சபர்மன் பள்ளியில் படிக்கும்போது எனக்கு சீனியர் அவர் ஸோ அவர் வந்து அவங்க எதிர் வீட்டில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு வருவார் அவங்க தான் ஒரு வீடு கோயம்புத்தூர்ல அப்போ மாணவனாக இருக்கும்போது நாங்கள்லாம் ஓடி போய் சத்யராஜ் சார் பக்கத்துலேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு சொல்லி போய் அவர் பக்கத்தில் நிற்போம் அப்போ கை கொடுக்கி அவரு எங்களுக்கெல்லாம் கை கொடுத்தாரு நான் இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது அவர் கை கொடுக்கும்போது அவர் கைக்குள்ள கருப்பை முடி அந்த முடியெல்லாம் முடிச்சு இழுத்து பார்த்துருக்கேன் நான் ஸோ இப்படியெல்லாம் அவர் மேலே ஒரு அன்போடு இருந்து அதற்கப்புறம் அவர் படத்தில் பாட்டு எழுதி அப்புறம் அவரோட இந்த மேடையெல்லாம் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அதுவும் அதன் காரணமும் இந்த தமிழ் இந்த தமிழின தலைவன் தான் அதற்கான காரணம் அப்படிங்கும்போது கூடுதலான ஒரு மகிழ்ச்சி அதே போலவே எனக்கு முன்னால் பேசிய அற்புதமான இலக்கிய சொற்பொழிவாளர் புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் அவருடைய பேச்சுக்களை ரெண்டு நாளைக்கு முன்னால யூடியூப்பில் அவருடைய பேச்சு நம்ம தான் வீட்டுக்கு வீடு கொண்டு வந்து எல்லாருடைய பேச்சுக்களையும் சேர்க்கிறது அப்படி அவருடைய பேச்சை கேட்டு ரசிச்சுட்டு இருந்தோம் ஸோ இலக்கியம் மட்டுமில்லை பட்டிமண்டபம் மட்டுமில்லை இன்றைக்கு அவர் கலைஞர் பற்றி சொன்ன அந்த அரிதான கருத்துக்கள் வந்து பராசக்தி படத்தை எல்லாம் அவர் சொல்லும்போது அவ்வளவு மெய்சிலிருப்பாக இருந்தது ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு தமிழ் பேச்சாளர் அவரோடு இந்த மேடை பகிர்ந்து கொள்வதும் சரி எனக்கு மிக நெருக்கமான இன்னொரு நண்பர் நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள் அவர் நடிகர் அஜய் ரத்னம் அப்படிங்கறது உயர்ந்த மனிதர் அஜய் நான் சொல்லுவேன் அவர் உயரமா இருக்கிற காரணத்தால் மட்டும் இல்ல அவர் நடிப்பையும் தாண்டி அவர் ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார் அந்த பணி என்ன தெரிஞ்சுக்கணும் பல காலமா செஞ்சிட்டு இருக்காரு மாணவர்கள் தேர்வில் எப்படி ஜெயிப்பது என்பதை ஒரு சமூக கடமையாக ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒவ்வொரு கல்லூரிக்கும் சென்று ஒரு அற்புதமான ஒரு திட்ட வடிவமைப்பை உருவாக்கி அதுவும் குறிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போய் இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி தருகிற ஒரு தேர்வு பயிற்சியாளராக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக இன்னொரு புறம் அவர் இயங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அவ அதனாலதான் அவருடைய அதை உயர்ந்த மனிதர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையால் நான் குறிப்பிட்டேன் அப்படிப்பட்டவரோடும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை ஆளுமைகள் அத்தோடு இந்த நிகழ்ச்சி முழுமைப்படுத்தி இருக்கிற எங்களை எல்லோரையும் ஒன்று சேர்க்கிற விழா தன்னுடைய வாழ்க்கையாக எத்தனை விழா நடத்தினாலும் விழாத ஒரே நாயகராக இருக்கக்கூடிய ஒரே அமைச்சர் என் மீது எப்போதுமே ஒரு தனிப்பட்ட பாசத்தை பேரன்பாக செலுத்திக் கொண்டிருக்கிற என்னுடைய அண்ணன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு தனிப்பட்ட மன நிறைவு ஒன்று உண்டு அதிலும் குறிப்பாக இன்னைக்கு சிலர் கூடி நடத்திய முருகன் மாநாடு நான் பேச வேணாம் நினச்சேன் இருந்தாலும் அது மனசு கேட்க மாட்டேங்குது சிலர் கூடி நடத்திய முருகர் மாநாட்டால் உண்மையில் முருகரே கோபத்தில் இருக்கிறார் என்ன பண்ணுறதுன்னு தெரியல உச்சகட்ட கோபத்தில் இருக்கும் ஏன்னா பக்தர்களுக்கு கோபமாக இருந்தாலோ பக்தர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ அறநிலையத்துறை தான் அதை சரி செய்யணும் முருகரை கோபத்தில் இருக்கும்போது யார் யார் செய் சரி செய்வா அதுவும் அறநிலையத்துறை தானே செய்யணும் அதனால் உச்சகட்ட கோபத்தில் இருக்கிற முருகரை முருகப்பெருமானை நானாக தீவிரமான முருக பக்தன் எங்கள் முருகப்பெருமானை கோபம் தனித்து குளிர்விப்பதற்காக திருச்செந்தூர் குடமுழுக்கில் ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற ஏழாம் தேதி தான் அவர் கூல்டவுன் அவர் அதற்காக ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கிற எங்கள் பேரன்புக்குரிய அமைச்சருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் மேடையில் இருக்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எதிரி அமர்ந்திருக்கிற அத்தனை கலைஞரின் பிள்ளைகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை சொல்லுகிறேன் நண்பர்களே இது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒன்று என்ன அப்படின்னா நான் சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைய மணி ஆயிடுச்சு நிறைவு செய்கிறேன் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா ஒரு மனிதரை பற்றி நூறு மணி நேரம் பேசலாம் ஒரு மனிதருடைய சாதனைகளை சாதனைகளை ஒரு தலைவருடைய மணி நேரம் பேசுறதே ரொம்ப பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில் ஆனா ஒரு மனிதரை பற்றி தொடர்ச்சியா நூறு ஆண்டுகளாக பேசிக்கொண்டிருக்கிறோம் இன்னும் நூற்றாண்டு ஆனாலும் பேச போகிறோம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு ஒரு நாற்பது வருஷத்துக்கு எல்லாம் என்னுடைய சொந்த ஒரு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம் உட்கோட்டைங்கிற ஒரு பகுதி அங்கே பொங்கல் விழாவுக்காக எங்கள் அப்பா அம்மா என்னை கூட்டிகிட்டு போவாங்க அங்கே போகும்போது நான் பார்ப்பேன் நிறைய இடங்களில் குறிப்பாக தேநீர் கடைகளில் கருப்பு சிவப்பு துண்டணிந்த நபர்கள் எல்லா தேநீர் கடையிலையும் கலைஞர் படம் போட்ட நாள் காட்டி இருக்கும் அங்கே ரெண்டு பேர் ஒரு கருப்பு சிவப்பு துண்டணிந்த ரெண்டு மனிதர்கள் உட்கார்ந்துருப்பாங்க கையில் ஒரு தேநீர் கோப்பை இருக்கும் சுட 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 காரசாரமாக ஒரு அரசியல் பட்டி பண்றாங்க நடந்துட்டு இருக்கும் அரசியல் பேசிட்டு இருப்பாங்க என்ன பேசிட்டு இருக்கும் மற்ற அன்றைய நடக்கிற அரசியலை பற்றி இருக்கும் எல்லாத்தையும் கிராமத்து திமுக வளர்ந்ததே தேநீர் கடையில தான் டீ கடை தான் திமுக பெரிய பாசரம் எல்லா டீக்கடையிலும் அரசியல் என்று எழுதுற அளவிற்கு தேனீர் கடைகளில் அரசியல் பேசப்பட்ட ஒரு காலகட்டம் எல்லாரும் அரசியல் பேச ஆரம்பிச்சா அந்த காலகட்டத்தில் அரசியல் பேச ஆரம்பிக்க ஒரு ஏர் ஓட்டுங்கிறவருடைய இதயத்திலே அரசியல் நெருப்பு எரிந்தது ஒரு ஒரு மூட்டை தூக்குகிற தொழிலாளியின் மனதிலே ஒரு அரசியல் கோயிலுக்கு பூஜை செய்கிற பூசாரியின் மனதிலே ஒரு அரசியல் பேசுவதற்கான ஆர்வம் எழுந்தது எல்லா தரப்பு அரசியலும் எல்லாரும் பெண்கள் வீட்டுக்குள்ளே சமைத்துக் கொண்டிருந்த பெண்கள் குழாயடிகளிலே அரசியல் பேசக்கூடிய காலகட்டம் ஆரம்பமானது எல்லா இடங்களிலும் அரசியல் பேச வைத்த ஒரே நபர் இன்று நாம் பேசிக் கொண்டிருக்கிற ஒரே நபர் இந்த தலைவனால் மட்டும்தான் இந்த அரசியல் விழிப்புணர்வு என்பதே உலக தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டது அது வரைக்கும் அரசியல் சிலர் மட்டும்தான் பேச முடிந்தது பாமரனுக்குள்ளும் அரசியல் அறிவை ஞானத்தை கொண்டு போய் ஊட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான் அதாவது நண்பர்களே பல பேர் கேட்கிறான் கலைஞர் என்ன என்ன அப்படி என்ன இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் கலைஞர் அப்படிங்கிறது ஒரு சொல் அல்ல அது ஒரு சொல்ல பார்க்கவே முடியாது அப்பா அப்படிங்கிறது ஒரு சொல் தான் அதை சொல்ல பார்க்க முடியாது எல்லாருக்கும் தன்னுடைய அப்பா ஒரு சொல் மற்றவங்களுக்கு ஆனால் அவன் அவனுக்கு அவனுடைய அப்பா என்று சொல்லல்ல அது உணர்ச்சி அம்மா என்பது பெற்ற மகனுக்கு சொல்லல்ல அது உணர்ச்சி ஒவ்வொரு தமிழனுக்கும் கலைஞர் என்பது சொல்லல்ல அது உணர்ச்சி அது இனத்தின் உணர்ச்சி நான் வந்து மூன்று விஷயங்களில் கலைஞரை இன்னைக்கும் பார்த்து எவ்வளவோ பேசியிருக்கோம் கலைஞரைய பற்றி நிறைய மேடைகள் நிறைய பேசியாச்சு இருந்தாலும் மூன்று விஷயங்கள் அவரை ரொம்ப பிரமிக்காமல் இருக்கவே முடியாது அது தமிழ் மொழி எவ்வளோ பேர் வளர்த்திருக்காங்க பல இலக்கிய காலங்கள்ல இருந்து நிறைய பண்டைய காலங்களில் தமிழ் மொழி வளர்த்து எவ்வளோ பேர் வளர்த்திருக்காங்க தமிழ் மொழி என்றால் அது தனித்துவமான மொழி என்பதாக மாத்திரம்தான் தமிழ்நாட்டில் அது அடையாளப்படுத்தப்பட்டு வந்தது அது அறிஞர் அண்ணா பெரியார் கலைஞருக்கு பிறகுதான் தமிழ் மொழி என்றால் அது தன்மானத்தோடு தொடர்புடைய ஒரு மொழி அப்படிங்கிற ஒரு பதாகை என்பது எழுப்பப்பட்டது அது கலைஞருடைய அந்த தமிழ் மூலமாக தான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெருமை அதே மாதிரி தன்னுடைய ஆறாவது வயசுல போராட ஆரம்பிச்ச ஒரு மனுஷன் ஆறு வயசு இருக்கும்போது ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு கோயில் பிரசங்கம் நடக்குது அங்க ஒரு ஒரு பெரியவர் வந்து சொற்பொழிவாற்றி வாட்டிக் கொண்டிருக்கிறார் அவர் சொல்றாரு உயிர்கள் கொல்லாமையை பற்றி பேசி இருக்கிறார் நம்ம உயிர்களை கொன்று உண்ணக்கூடாது பாவங்களிலெல்லாம் பெரும் பாவம் அப்படி பண்ணனா நமக்கு வந்து நரகம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உயிர்களை கொல்லாமையை பற்றி பேசி கொண்டிருக்கிறார் அப்போது எதிரே அமர்ந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆறு வயசு பையன் அந்த ஆறு வயசில் என்ன புரிஞ்சிருக்கும் அவர் எந்திரிச்சு கேட்குறாரு அந்த பையன் கேட்குறான் ஐயா உயிர்களை எல்லாம் கொன்றா தவறுன்னு சொல்கிறீங்க ஆனால் இன்றைக்கி அறிவியல் கண்டுபிடிப்பில் மரம் செடி செடிகுடிகளுக்கும் உயிர் இருக்குதுன்னு சொல்கிறோம் அப்ப அந்த மரம் மரஞ்செடிகுடிகள் இருக்கிற கனிகளை நம்ம எடுத்து சாப்பிடுறமே அந்த அது உயிர் கொலை இல்லையா அப்படின்னு கேக்குறான் அந்த பையன் ஆறு வயசுல ஏற்பட்ட பகுத்தறிவு வெளிச்சம் பேசிக்கொண்டிருக்கிற அந்த ஆன்மீக பேச்சாளருக்கு ஒரு அதிர்ச்சி என்னடா நம்மளே கேள்வி கேட்கிறானே அப்படின்ட்டு அவனை மடக்கிறதுக்காக தம்பி நீ கேட்கிற கேள்வி நியாயம் இருந்தாலும் மரத்தினுடைய வேர் பகுதியில தான்ப்பா உயிர் இருக்கும் நாம பறித்து சாப்பிடுறது காய்களையும் கனிகளையும் தான் அதனால அதுக்கு உயிர் போகாது அப்படிங்கிறாரு பையன் பையன் திருப்பி ஐயா கீரை முள்ளங்கி போன்ற உணவை சாப்பிடுறோமே அது வேறு பகுதியிலே பிடுங்கிதானே சாப்பிடுகிறோம் அர்த்தம் அப்படின்றான் சொற்பொழிவரை பதில் சொல்ல முடியல தம்பி நான் அப்புறமா உன விளக்கம் சொல்றேன் ஆன்மொழிக்கு பேச்ச ஆரம்பிச்சிடுறாரு ஆறு வயதில் கேள்வியைக்கு ஆரம்பித்த நியாயத்திற்கு தன்னுடைய பகுத்தறிவிற்கு விளக்கம் கேட்க ஆரம்பித்த அந்த இதயம் கடைசி துடிப்பு அடங்கிய பிறகும் போராடி அந்த இடத்தை பெற்றது அப்படிங்கறத அந்த தலைவனுக்கு உண்டான தனித்துவமான வரலாற நான் பார்க்கறேன் கலைஞரை அவர்களை பற்றிய விஷயங்களை இந்த மேடையில் பேசணும்னு ஆசைப்பட்டாலும் நிறைய பேர் கலைஞரை எதிர்த்து பேசுபவர்கள் இன்றைக்கு அறிந்து கொள்வதில்லை மேடையில் அதுவரைக்கும் தமிழ் பேசப்பட்டு தான் வந்தது கலைஞர் பேச ஆரம்பிச்சாதோ அதுக்கப்புறம் தான் மேடை முழக்கம் வார்த்தையே ஆரம்பமானது சின்ன வயசுல ஒரு பேசுகிற எடுத்து போய் கேட்டு பாருங்க அவருக்கே உண்டான அந்த சுருள் சுருளான கூந்தல் அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன அழகான கத்திரிக்கோளால் நெருக்கி அறுக்கப்பட்ட மெலிதான ஒரு மீசை வேட்டியை விட நீளமான ஒரு துண்டு அதை எப்படி அப்படி எடுத்து கையில் சுழற்றி கொண்டு அந்த மேடையில் பேசுவார் பாருங்க அது யூடியூப்ல ஏதாவது வீடியோஸ் இருந்து போட்டு பாருங்க அப்போதான் தெரியும் மேடை முழக்கம் என்ன அப்படிங்கிறது அந்த தமிழ் மணக்கும் அதில் அப்படிப்பட்ட ஒரு பேச்சை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு முதல் பேச்சாளர் மேடை தமிழை மேடை முழக்கமாக மாற்றிய ஒரு பெருந்தகை இன்னைக்கு கூட கலைஞரவர்களுக்கு நினைவு சின்னமாக பேனா அமைக்கணும் அப்படிங்கும் போது கடுமையான எதிர்ப்புகள் பல பேர் தெரிவிக்கிறோமா அங்கே இதுக்காக இதுக்கு நூறு கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கருதுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பதில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டை எத்தனையோ சின்னங்கள் ஆட்சி செய்திருக்கின்றன வீரம் ஆட்சி செய்திருக்கிறது விவேகம் ஆட்சி செய்திருக்கிறது தர்மம் ஒரு தராசு போல மாறி ஆட்சி செய்திருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு கிழங்குக்கு மேலாக ஒரு பேனா ஆட்சி செய்திருக்கிறது என்றால் கலைஞரால் மாத்திரம் தான் முடிஞ்சது கலைஞர் அது முடிஞ்சது ஒரு எழுத்தாளன் ஒரு எழுத்தாளனா நான் பெருமைப்படுற விஷயம் எந்த இடத்திலும் எழுத்தாளனுக்கு அவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை இதுவரைக்கும் தமிழ் சமூகம் கொடுத்துடல முதல் முறையாக கலைஞர் தான் ஒரு எழுத்தாளனாக கலைஞர் முதல்ல எழுத்தாளனா தன்னுடைய பணியை ஆரம்பிக்கிறார் பன்னிரண்டு வயசுல மாணவணேசன் பத்திரிகை எழுத்தாளனா தான் தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறார் எல்லா இடத்திலையும் அவர் தன்னுடைய எழுத்தாளனா தான் அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் தன்னுடைய முதிரைகளை கொண்டே வருகிறார் அதுக்கப்புறம் மெல்ல திரைத்துறை ஆரம்பமாகிறது மாணவனேசன் பத்திரி இவர் பெரியாருடைய அறிமுகம் பெரியாருக்கு பிறகு அறிஞர் அண்ணாவுடைய தம்பியாக மாறி பிறகு ராஜகுமாரி திரைப்படத்தில் மக்கள் திலகத்திற்கும் அதுதான் முதல் கதாநாயகனாக நடித்த படம் நினைக்கிறேன் ஸோ இருவரும் முதல் முறையாக இவரும் எழுத்தாளராக வசனகர்த்தாவாக மாறிப்படுறாங்க நான் சமீபத்தில் அந்த விஷயத்தை படித்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஃபர்ஸ்ட் படம் ராஜகுமாரி அந்த டைலாக்ஸ் வசனம் எழுதி இது பெரிய ஹிட்டாகிடுது இரண்டாவது புலவரையா சொன்னதை போல அபிமன்யு திரைப்படம் அந்த திரைப்படத்தில் அவருடைய பேர் இடம்பெறலை அவர் கோவிச்சுட்டு வெளியே மூன்றாவது பராசக்தி வருது பராசக்தியினுடைய பட்டி துட்டி பரபரப்பு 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 இன்றைக்கும் தமிழ் சினிமா தலைநிற செய்த வசனங்களில் பராசக்தி தான் முதல் வசனமாக மாறியது அப்படி பராசக்தியினுடைய அந்த வீச்சு அந்த தமிழனுடைய எழுச்சி இப்படி ஒவ்வொரு காலகட்டமா அவர் வந்துக்கிட்டே இருக்காரு பராசக்திக்கு பிறகு மனோகர அது வரைக்கும் நேம் கார்டு அதாவது க்ரெடிட்ஸ் போடுவாங்க இல்லையா இவர் யார் வசனம் எழுதுறார் அப்போ ஃபர்ஸ்ட்டு இப்போ முதல்ல கம்பெனி பேர் தான் வரும் அதுக்கப்புறம் நடிகர்கள் பேர் வரும் அதுக்கப்புறம் நாலஞ்சு பத்து பேர்களுக்கு அப்புறம் கேமராமேன் பேர் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் பேரா வரும் இப்படி தான் மு கருணாநிதி பெயர் வந்து கொண்டு ஐந்தாவது படம் மனோகர படத்துல முதல்ல கம்பெனி பேர் சார் ரெண்டாவது கலைஞர் மு கருணாநிதி கதை வசனத்தில் என்கிற இடத்திற்கு கலைஞருடைய தமிழ் அவரை உயர்த்தி பிடித்தது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தமிழ் தமிழுக்குன்னே தனித்துவமான பெருமைகள் அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் தமிழுக்குன்னே ஒரு பெரிய சிறப்புகள் கண்ணுக்கு தெரியாத பல சிறப்புகள் ஒழிஞ்சிருக்கும் சமீபத்தில் ஒரு ஒருத்தரோட பேசிட்டு இருந்தேன் அவர் அந்த அற்புதமான ஒரு தகவலை சொன்னார் நம்ம நிறைய கல்யாண பத்திரிகைகளை கவனிக்கிறது இல்லை தம்பி தமிழ் பத்திரிகையில் இருக்கிற ஒரு வார்த்தையால் அவனுடைய குடும்ப நிலையவே அவன் வந்து பத்திரிகையில வெளிப்படுத்துவான் நான் இதுவரைக்கும் பல கல்யாண பத்திரிகைகள் படிச்சிருக்கேன் அந்த கண்ணோடத்தில் பார்த்ததே இல்லை அவர் அந்த அவர் சொன்னார் அந்த சகோதரர் ஒரு கல்யாண பத்திரிகை ஒரு கல்யாண வீட்டில் பண்றோம்னா சில கல்யாண பத்திரிகை இருக்கும் ரொம்ப என்ன அர்த்தம்னு எனக்கு இன்னும் புரியல ஆனால் சில பேர் தமிழ்லேயே பத்திரிகைகள் அடிப்பாங்க அதுல திருவளர் செல்வன் அப்படின்னு அவங்க பார்த்து கல்யாண பத்திரிகை செல்வன் அப்படின்னு அடிச்சோம்னா எங்க வீட்டில் இன்னும் அடுத்தது கல்யாணம் இருக்குன்னு அர்த்தம் வளர்ச்செல்வன்னா வளர்ச்சி அடுத்த கல்யாணம் இருக்குன்னு அர்த்தம் திருநிறை செல்வி அப்படின்னு அந்த கல்யாண பத்திரி அடித்தோம்னா எங்க வீட்டு திருமணம் இனிமே கிடையாது இதோட கடைசி பையன் கடைசி பொண்ணு அதனால செய்ய வேண்டிய மொயெல்லாம் சேர்த்து செஞ்சிரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊடகமான அர்த்தம் அது திருநிறை செல்வி ஏக புத்திரன் நீ ரெண்டாவது கல்யாணத்துக்குலாம் வந்து செய்யணும்னு நினைக்காதப்பா எங்களுக்கு இருக்கிற ஒரே பையன் ஏக புத்திரி ஒரே பொண்ணு தான் ஆனால் இவ்வளவுதான் எங்க வீட்டுடைய ஒரே கல்யாணம் இதுதான் ஒரு ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த பாரம்பரியத்தையே சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அழகு இந்த ஒரே ஒரு மொழிக்கு மாத்திரம்தான் உண்டான ஒரு அழகு அதனாலதான் எழுதி வச்சான் நயாகரா அறிவியனுடைய வாசல்ல எழுதி வச்சிருக்கான் நண்பர்களே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தமிழ் எழுதி வச்சிருக்கான் நயாகரா உலக அதிசயத்தின நயாகரா வாசல் எழுதி வச்சிருக்கான் அப்படிப்பட்ட மொழிய ரொம்ப லாபகமாக ரொம்ப அழகாக இயல்பாக வலிமையாக மாற்றிய ஒரு திரைத்துறையில இதுவரைக்கும் புலவரியா பேசும்போது சொன்னாங்க திரைப்படத்தினுடைய வசனங்கள் எப்பவுமே ரொம்ப சமஸ்கிருதம் சார்ந்து நாதா சந்திர பிம்பமே உங்கள் மீது பிரேமை கொண்டேன் இப்படிதான் நிறைய வசனங்கள் இருந்தது இதெல்லாம் ஒடச்சி எரிஞ்சிட்டு தூய தமிழ்ல அதுவும் வீர தமிழ்ல பராசக்தி ஆரம்பிச்சு மனோகராவில் இருந்து ஒவ்வொரு வசனங்களும் சொல்ல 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 நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து கல்லூரி மாணவர்களாக படிக்கும் போதுல இருந்து பாட பள்ளி பாடங்கள்ல இருந்து வசனங்களை பேசி தமிழ் மார்க்ல நூறு மார்க் எடுத்திருக்கோம் தமிழ் படிச்சு மார்க் வாங்கினது கிடையாது கலைஞர் வசனத்தை பேசுனதால தமிழ் ஆசிரியர் எங்களுக்கு நூறு மதிப்பெண் போட்டிருக்காரு அப்படி ஒவ்வொரு மாணவனுடைய நெஞ்சுக்குள்ளும் புகுந்து அண்ணிலிருந்து தமிழை வளர்த்து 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 இன்றைக்கு எங்களை எல்லாம் என்னை எல்லாம் ஒரு வித்த வெறும் புத்தக கவிஞனாக இருந்த என்னை வித்தக கவிஞனாக்கியது என்னுடைய தலைவர் தான் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு மானம் மிகுந்த இனத்தின் அடையாளமான தலைவனுக்கு இந்த பெருமை மிகுந்த விழாவில் பங்கேற்று அவரை பற்றி பேசக்கூடிய சில வார்த்தை பேசக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா அடுத்தது மிக முக்கியமாக நான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அவர் பேசினாலே இப்போ ஒரு வைரல் டாபிக் கிடைக்குது அது அந்த அளவிற்கு வந்து இன்னைக்கு எங்களுடைய அன்பு சகோதரருடைய பெருமைப்படுற விஷயம் இவ்வளவு கால கலைத்துறை பயணத்துல எந்த இடத்திலுமே தன்னுடைய பகுத்தறிவு கொள்கையிலிருந்து மாறாமல் பயணிக்கிற ஒரே நடிகர் நம்முடைய நடிகர் புரட்சி தமிழர் நடிகர் சத்யராஜ் அவர்கள் தான் அவருடைய பேச்சிற்கு இடமளித்து நேரம் அளித்து நான் கொண்டு வந்த குறிப்புகளை அடுத்த மேடையில் சொல்வதாக உறுதியும் தந்து இந்த அளவில் என்னுடைய அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து அடுத்த என்னுடைய தஞ்சாவூர் பூர்விகா அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்